Two thousand twenty four November eleventh தான் நான் குவைத்துக்கு வந்தேன். அல் அகீம் ஏஜென்ட்டால் வந்தேன். ஆனால் நான் இங்கே ஒர்க் பண்ணுறது குக்கிங்கா. இதுதான் என்னோட வீடு. Because ரொம்ப வசதியான ஃபேமிலி எல்லாம் கிடையாது, ரொம்ப நார்மல் ஃபேமிலி தான். இதுதான் என்னோட கிச்சன். ஃபார் டின்னரும் ஃபார் லஞ்சுக்காக மட்டுமே எடுத்திருக்காங்க. இங்கே டைல்ஸ் கூட ஒட்டாத இடமும் இருக்கு. நல்ல ஃபேமிலி, நல்ல வீடு. என்ன சொல்றது, இப்படி ஒரு ஆட்கள் எங்களோட வீட்டில் கூட இல்லை. எல்லாம் கொஞ்சம் பணம் இருந்தாலே திட்டுறாக்களை பார்த்துருக்கேன். இதெல்லாம் கரண்ட் லைட் போட்டால் பாபா திட்டுவான், கரண்ட் பில் கூடுதான்னு. இதெல்லாம் அவங்களே பார்த்துப்பாங்க. ஒன் மந்த்துக்கு பத்து நாளைக்கு ஒருக்கா தான் க்ளீன் பண்ணுவாங்க. வெளியே இருந்த ஆள் கொண்டு வருவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க பண்ணுவாங்க, மேடம் பண்ணுவாங்க. நான் கூட பண்ண மாட்டேன். சட்டப்படி க்ளீனிங் பண்ணுவான். கஷ்டம் திட்டுறது எதுவும் கிடையாது. ஆனால் ரொம்ப அழகான வீடு, அஞ்சு ஃப்ளோர் இருக்கு, மூணு கிச்சனாக இருக்கு. நல்ல பாதுகாப்பு, நல்ல சேஃப்டி கேமரா எல்லாமே இருக்கு. ஏன் இப்படி செய்கிறேன்னுலாம் கேட்க மாட்டாங்க, அவங்களும் அவங்க பாரு. சாதுவான மேடம், திட்டுற மாதிரி பஸ்ஸு திட்டுற அளவுக்கு வச்சுக்க மாட்டேன். எனி டைம் ஏதாவது கழுவிட்டே இருப்பேன்.